உலகத் தமிழர்களை அழகின் உச்சமான சுவிட்சர்லாந்தில் சந்திக்க ஓர் அரிய வாய்ப்பு. தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலகத் தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு நடைபெறும் நாள் ஜூன் ஏழாம் தேதி முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். முன்பதிவிற்கு W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.
La Chapelle Eesan jewellery Akshaya Tritiya நாளில் வழங்கும் இலவச தங்க நாணயத்துக்கு முந்திக் கொள்ளுங்கள். புதிதாக தங்க நகை சீட்டில் இணைவோருக்கும் ஏற்கனவே சீட்டில் இணைந்திருப்போருக்கும் அட்சய திருதியை நாளில் தங்க நகைகள் தெரிவு செய்வோருக்கும் ஈசன் ஜுவல்லரியின் இலவச தங்க நாணயம். ஈசன் ஜுவல்லரி, லா ஷப்பல்.
Emthamizh உறவுகளே, வணக்கம். எமது வேண்டுகோளை ஏற்று எம் தமிழ் ஊடகத்துடன் இணைந்து வரும் உங்கள் அனைவருக்கும் எமது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது அபிமானிகள் பலர் இப்பொழுதுதான் Subscribe செய்து கொண்டதாக அறிய தந்தார்கள். அவர்களுக்கும் எமது நன்றி. நீங்கள் Subscribe செய்து கொள்வது என்பது எமக்கு உற்சாகத்தை வழங்கும் ஒரு நடவடிக்கை என்பதை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிய தருகின்றோம். தொடர்ந்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி France செய்திகள். பிரான்சில் உயித் மே கரோன் சைங் நினைவு கூறப்பட்டுள்ளது. நிகழ்வுக்கு குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் தலைமை தாங்கியிருந்தார். உயித் மே கரோன் சைங் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்து மே எட்டு என்பது நாஜி Germany மீது நேச நாடுகளின் வெற்றி நாள். ஐரோப்பாவில் இரண்டாம் உலகப் போரின் முடிவு Germany யின் சரணாகதி அறிவிப்பால் குறிக்கப்பட்டது. பிரான்சில் இந்த நாள் ஒரு பொது விடுமுறை. இந்த நாள் ஆங்கிலம் பேசுபவர்களால் விக்டரி இன் யூரோப் டே, ஐரோப்பாவில் வெற்றி நாள், வி இ டே என்று வழங்கப்படுகிறது. இரண்டாம் உலகப் போரின் போது மனித இழப்புகள் அறுபது மில்லியன் இறப்புகளின் வரிசையில் உள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தில் ஐரோப்பாவில் இரண்டாம் உலகப் போரின் முடிவை குறிக்கும் நாளை நினைவுகூரும் பாரம்பரிய விழா பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இரண்டாம் உலகப் போரின் எழுபத்தொன்பதாவது ஆண்டு நிறைவையொட்டி ஆக்த்ரியோம்ப் நினைவு சின்னத்தின் கீழ் உள்ள அறியப்படாத சிப்பாயின் கல்லறையில் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். குடியரசுத் தலைவர் Emmanuel Macron உக்ரைனுக்கு துருப்புக்களை அனுப்பினால் அவர்கள் ரஷ்ய இராணுவத்தால் முறையான இலக்குகளாக பார்க்கப்படுவார்கள் என்று ரஷ்யா பிரான்சை எச்சரித்த அதே நாளில் விழா நடைபெற்றுள்ளது.
France மாசை நகரத்தில் ஒலிம்பிக் சுடரை குடியரசுத் தலைவர் Emmanuel Macron வரவேற்று வாழ்த்து கூறியுள்ளார். France குடியரசுத் தலைவர் Emmanuel Macron ஒலிம்பிக் போட்டிகளை சுற்றி ஒற்றுமையின் தருணத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய விளையாட்டு தருணத்தை விரும்புவதாகவும் இந்த கோடையில் பாரிஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் விளையாட்டுகளில் ஒற்றுமையின் ஒரு தருணத்தை எதிர்பார்ப்பதாகவும் Emmanuel Macron அவர்கள் தெரிவித்துள்ளார். Emmanuel Macron இந்த ஒலிம்பிக் விளையாட்டுகளுக்கு ஒரு மரபு இருக்கும் என்று உறுதியளிக்கிறார். இந்த விளையாட்டுகளுக்கு ஒரு பாரம்பரியத்தை விரும்புவதாகவும் தெரிவித்தார். Paris ஒலிம்பிக் போட்டிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஒரு வலிமை மிக்க விளையாட்டு நிகழ்வு பற்றி எடுத்து கூறியுள்ளார். Emmanuel Macron அவர்கள் மாசையில் ஒலிம்பிக் சுடர் வருகையை வரவேற்றார். சுடர் பிரெஞ்சு மண்ணில் உள்ளது. இது பல வருட தயாரிப்புகளின் முடிவு. மாசையில் ஒலிம்பிக் சுடர் இருப்பதையிட்டு பெருமைப்படலாம் என்றும் Emmanuel Macron அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த ஒலிம்பிக் சுடர் நானூறுக்கும் மேற்பட்ட நகராட்சிகள் ஊடாக ஒலிம்பிக் தொடக்க விழா வரை வலம் பெற இருப்பதையிட்டு பெருமைப்படலாம் என்றும் மேக்ரோ அறிவித்துள்ளார். ஒலிம்பிக் சுடர் வரவேற்பு விழாவில் ஏராளமான பார்வையாளர்கள் பங்கு பெற்றிருந்தனர். Paris ஒலிம்பிக் வரலாற்றில் மிகவும் பரவலாக்கப்பட்டதாக இருக்கும் என்று மேக்ரோ சுட்டிக்காட்டியுள்ளார்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
Paris புறநகர் வில்லியலுபெல் ஸ்ரீ துர்க்கையம்பாள் ஆலய வருடாந்த மகோத்சவ விஞ்ஞாபனம் மே மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்படுகிறது. பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழா. இம்முறை புதிய சித்திரத்தேரில் துர்க்கை அம்பாள் வெளிவீதி உலா வருகின்றார். துர்க்கை அம்பாள் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அம்பாளின் அருளை பெற்றேகுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். அம்பாளுக்கு அபிஷேக திரவியங்கள் வழங்க ஆலயத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். சைபர் ஒன்று முப்பத்தி நான்கு ஐம்பத்து மூன்று தொன்னூற்றி ஏழு ஐம்பத்தி நான்கு அல்லது சைபர் ஆறு பத்து எழுபத்தி நான்கு இருபத்தி ஏழு முப்பத்தேழு. உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Paris La Chapelle V T Cash and Carry, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட V T Cash and Carry La Chapelle, V T super store, காஸ்லே கோனேஷ். Paris நகரில் நடைபெறும் ஒலிம்பிக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான ஒலிம்பிக் சுடர் France நாட்டை வந்தடைந்துள்ளது. வரலாற்று புகழ்பெற்ற Velum கப்பல் ஒலிம்பிக் சுடரை தாங்கி மாசை நகரை வந்தடைந்துள்ளது. மே எட்டு புதன்கிழமை மாசை நகரின் பழைய துறைமுகத்தில் மூன்று மாட கப்பல் நங்கூரமிட்டது. பன்னிரண்டு நாட்களுக்கு முன்பு கிரீஸில் இருந்து புறப்பட்ட மூன்று மாஸ்ட் கப்பல் பழைய துறைமுகத்தை புதன்கிழமை இரவு ஏழு ஐந்துக்கு வந்து சேர்ந்தது. ஒலிம்பிக் சுடர் புளோரோ மனாடுவால் ஏந்தப்பட்டிருந்தது. ஒலிம்பிக் சுடர் France மண்ணில் கால் பதித்திருக்கிறது. Paris இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விளையாட்டுப் போட்டிகளுக்கு இரண்டரை மாதங்களுக்கு முன்னர் மே எட்டு புதன்கிழமை மாசை நகரம் ஒலிம்பிக் சுடரை பிரான்சில் வரவேற்றுள்ளது. இதனை முன்னிட்டு கோலாகலமான விழா நடைபெற்றது. கிரேக்கத்தில் ஏற்றப்பட்ட சுடரை தாங்கி வந்த Velum கப்பல் ஒலிம்பிக் சுடருடன் பழைய துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டது. மாசை பழைய துறைமுகத்தில் நாள் முழுவதும் பல நிகழ்வுகள் நடைபெற்றன. ஓவிய கண்காட்சிகள், இசை நிகழ்ச்சி, விளையாட்டுப் போட்டிகள் என்பன நடைபெற்றுள்ளன. மாசை பழைய துறைமுகம் விழா கோலம் பூண்டிருந்தது. Paris இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகள் ஜூலை இருபத்தி ஆறு ஆரம்பிக்கப்படும் வரை பிரான்சில் ஒலிம்பிக் ஜோதி வலம் வருகிறது. பத்தாயிரம் பேர்களின் கரங்களில் ஒலிம்பிக் சுடர் ஏந்திச் செல்லப்படவுள்ளது. ஒவ்வொருவரும் சராசரியாக மணிக்கு நான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இருநூறு மீட்டர் தூரத்தை கடப்பார்கள். நாளொன்றுக்கு மூன்று அல்லது நான்கு ஊர்கள் வீதம் அறுபத்தி நான்கு பிராந்தியங்களில் ஒலிம்பிக் சுடர் தாங்கிய ஓட்டம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. France மாசை நகரத்தை வந்தடைந்துள்ள ஒலிம்பிக் தீபம் பிரான்சின் பல்வேறு நகரங்கள் ஊடாக வலம் வர உள்ளது. இந்த ஒலிம்பிக் தீபத்தை பத்தாயிரம் பேர் கரங்களில் ஏந்தி ஓட இருக்கிறார்கள். இதில் ஈழத்தமிழர் ஒருவருக்கும் ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தி ஓடும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஈழத்தமிழர்களில் இந்த அதிர்ஷ்டத்திற்கு உரியவராக பெக்கெத் பான் தயாரிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பரிசில் விருது பெற்ற தர்சன் செல்வராஜா திகழ்கிறார். ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தி வலம் வரும் பத்தாயிரம் பேரில் ஒருவராக தர்சன் செல்வராஜா தெரிவாகியுள்ளமை ஈழத்தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கும் விடயமாகும். தான் மிகவும் அதிர்ஷ்டசாலி என விருது பெற்ற வெதுப்பகரும் ஒலிம்பிக் தீபத்தை தாங்கி ஓடப் போகின்றவருமான தர்சன் செல்வராஜா கூறியுள்ளார். ஒலிம்பிக் சுடர் மே எட்டு புதன்கிழமை கிரீஸில் இருந்து France மாசை நகரத்தை வந்தடைந்துள்ளது. சாதாரண குடிமக்கள் முதல் பிரமுகர்கள் வரை பத்தாயிரம் பேர் அதன் ஓட்டத்தில் ஒரு பகுதியாக பங்கேற்க இருக்கின்றார்கள். இந்த சுடரை ஏந்துபவர்களில் ஒருவர் பரிசை தளமாக கொண்ட இலங்கையில் பிறந்த வெதுப்பகர் ஆவார். அவர் இரண்டாயிரத்தி ஆறில் France உக்கு வந்தார். பிரான்சில் சமையல்காரராகவும் பின்னர் ஒரு வெதுப்பகத்தில் பணிபுரிந்து இப்பொழுது தனது சொந்த நிறுவனத்தை நிர்வகித்து வருகின்றார். அவரது பெக்கெத் சிறந்த பரிசியன் பெக்கெத்துக்கான பரிசை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பெற்றது. இதன் மூலம் ஒரு வருட காலத்திற்கு குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு தினமும் காலையில் பெக்கெத் விநியோகிக்கும் வாய்ப்பை தர்சன் செல்வராஜா பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அந்த வெற்றி அறிவிக்கப்பட்டதின் பட்டதுக்கு பிறகு கூடி நான் இவ்வளவு தூரம் எதிர்பார்க்கவில்லை. இவ்வளவு மக்கள், இவ்வளவு மக்களுடைய ஆதரவு, இவ்வளவு பேர் தேடி வருவினம் என்ற அது ஒரு France நாட்டில் நடக்கிற ஒரு விஷயம். இருக்கிற கொஞ்சம் டெலிவிஷன் ஆக்கள் மட்டும் வருவினம் என்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்போட மட்டும்தான் இருந்தேன் நான். இது இல்லை, எங்களை நாட்டை சர் நாட்டையும் தாண்டி எங்களுடைய மக்கள், எங்களுடைய Tamil மக்கள் வேறு அந்நிய நாடுகளில் துபாய், America, லண்டன் இருந்தெல்லாம் எல்லா டெலிவிஷன் கா ஆக்களும் வந்து தேடி வந்து உங்களுக்கு நேரம் இருக்குமா தங்களோட கதைக்கிறதுக்கு அப்படி இதுன்றதை நினைக்க இவ்வளோ காலமும் நாங்கள் பட்ட ஒரு கஷ்டத்துக்கு பெரிய கிடைச்ச ஒரு பெரிய ஒரு வெற்றி, ஒரு அங்கீகாரம்ன்றதான் நான் நினைக்கிறேன்.
சர்வதேசமெங்கும் நாட்டையும் தாண்டி ஆமாம், கஷ்டத்தின் வெற்றி.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
பிரிட்டனில் தஞ்சம் கோரும் அகதிகள் ருவாண்டாவுக்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள். இதற்கான சட்டங்கள் நடைமுறைக்கு வந்துள்ள போதிலும் ஆங்கில கால்வாய் வழியான ஆபத்தான படகு பயணங்கள் தொடர்கின்றன. இரண்டாயிரம் சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் வருகை செவ்வாயன்று கென்ட் டோவரில் பதிவாகி இருக்கின்றது. இதில் குழந்தைகளும் அடங்கியுள்ளனர். ருவண்டா அரசாங்கத்தின் பாதுகாப்பு, புகலிடம் மற்றும் குடியேற்றம் தொடர்பான சட்டம் நடைமுறைக்கு மாறியதில் இருந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குடியேற்றவாசிகள் ஆங்கில கால்வாயை கடந்து இங்கிலாந்திற்கு சென்றுள்ளனர். வங்கி விடுமுறை வார இறுதியில் இந்த புள்ளி விவரம் வெளியாகியிருக்கிறது. ஏப்ரல் இருபத்தைந்து அன்று ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்படும் விமானங்களை தரையில் இருந்து வெளியேற்றுவதை நோக்கமாக கொண்ட சட்டம் ராயல் அனுமதியை பெற்றதில் இருந்து நாற்பது படகுகளில் இரண்டாயிரத்து ஏழு குடியேற்றவாசிகள் இங்கிலாந்திற்கு வந்ததாக அரசாங்க அதிகாரிகள் பதிவு செய்துள்ளனர். சனிக்கிழமை முதல் திங்கட்கிழமை வரை எட்டு படகுகளில் பயணம் செய்த முன்னூற்று தொன்னூற்றாறு பேரும் இதில் அடங்குகின்றனர். இந்த ஆண்டுக்கான மொத்த எண்ணிக்கை எண்ணாயிரத்து அறுநூற்று எழுபத்து நான்கு பேராக அமைந்திருக்கின்றது. France ஓத்தோரூத் த்ரைஸ் ஆ பதிமூன்று திறக்கப்படுகிறது. ஏப்ரல் பதினெட்டாம் தேதி முதல் மூடப்பட்ட ஆ பதிமூன்று நெடுஞ்சாலை மே பத்து வெள்ளிக்கிழமை முதல் திறக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. செயின்ட் குளோட் பகுதி ஆ த்ரைஸில் ஏற்பட்ட பாரிய வெடிப்பு காரணமாக நெடுஞ்சாலையின் ஒரு பகுதி மூடப்பட்டது. புனரமைப்பு பணிகள் காரணமாக ஜூன் மாத இறுதி வரை குறிப்பிட்ட நெடுஞ்சாலை மூடப்பட்டிருக்கும் என முன்னர் அறிவிக்கப்பட்டது. ஆனால் மே பத்து வெள்ளிக்கிழமை ஆ பதிமூன்று நெடுஞ்சாலை திறக்கப்படுவதாக இப்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை நண்பகல் முதல் ஆ பதிமூன்று நெடுஞ்சாலை வழமை போல் அனைத்து வாகனங்களுக்கும் திறக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். Paris புறநகர் துரோன்சி சோழன் பல்பொருள் வாணிபம் வழங்கும் வாராந்த மலிவு விற்பனை மே ஆறாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை மேலும் விலை குறைப்புகளுடன் நடைபெறுகின்றது. அரிய சந்தர்ப்பத்தை தவறவிடாதீர்கள். இங்கே நீங்கள் பார்க்கும் பொருட்கள் அனைத்தையும் இதே விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம். மே பத்தாம் தேதி வரை மாத்திரமே வாய்ப்பு உள்ளது. விரையுங்கள். சோழன் பல்பொருள் வாணிபம் துரோன்சி.
உலக தமிழர்களை ஒரே இடத்தில் சந்திக்க வேண்டுமா? உங்களை அன்புடன் அழைக்கிறது தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலக தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு. நடைபெறும் நாள் ஜூன் ஏழு முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். இன்றே பதிவு செய்வீர். W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.